இதுக்கு அடியில் வேர் இருக்குது, கிழங்கு இருக்குது. இந்த இதுக்குள்ளே இந்த வேரை நம்ம என்ன செய்யணும்னா, வெள்ளிக்கிழமை காலை 6 to 7க்கு இதுக்கு மூலி மூலி சர்வமொழி சர்வசாவம் நசிபசி ஒன்று உடலில் விர்ணிக்க ஓம் சோவா 12 தடவை சொல்லணும்.
காலை 7க்கு. ம்.
மூலி மூலி இந்திராமொழி சர்வசத்த ஆட்டுமொழி நசிபசி ஒன்று உடலில் விர்ணிக்க ஓம் சோவான்னு 12 தடவை சொல்லி இதுக்கு மஞ்சள் நூலில் காப்பு கட்டி அந்த வேரை எடுக்கணும்.
எடுக்கணும்.
அந்த வேரை எடுத்து இவ்வளோ பெரிய வேரில் சும்மா மினிமம் தான் இருக்கும். அந்த வேரை எடுத்து வெள்ளி தாயத்து, வெள்ளி சத்துன்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த வெள்ளி தாயத்தில் சுற்றி ஹரி ஓம் நசி மசி அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு 1000 தடவை சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
சரி.
தினமும் 1000 தடவை சொல்லி ஊதுபத்தி சாம்பிராணி பால் பழம் எல்லாம் வச்சு சாமி கொடுக்கணும். அவங்க குலதெய்வத்தை வேண்டிக்கணும்.
ம்.
அது மட்டும் கொடுத்துட்டு கெட்டது வெளியேறுது அப்படிங்கிறது சாஸ்திர உண்மை.
வெளியேறுது.
அதேபடி இன்றைக்கி விஞ்ஞானம் தான் சொல்கிறோம்.
உண்மை.
இப்போ திடீர்னு நம்ம போகிறோம், கரண்டை போய் கையில் துடிக்க முடியுமா?
முடியாது சார்.
முடிக்காது.
முடியாது.
பிடிச்சா என்ன ஒரே அடி ஆச்சு காலி பண்ணிடும்.
அவ்வளோதான், அடிச்சு தூக்கி போட்டுரு.
அதான் கெட்டது. இப்போ நம்ம கரண்டை பிடிக்கலாம்.
ம்.
எப்படி பிடிக்கலாம் தெரியுமா? குழந்தைய பிடிச்சி ஆளை கொண்டு போகிறோம். நம்ம ஒரு குலோசம் அடிக்கிறோம், காலில் செருப்பு மடிக்கிறோம், போய் பிடிக்கிறோமா?
ஆமாம் சார். சாப்பிட மாட்டேங்க. பிடிக்கிறோம்.
உங்களை எல்லாம் செய்யுமா?
ஒன்றும் பண்ணாது.
ஒன்றும் செய்யாது. அதே போல தான் இது கவசம்.
கவசம்.
அங்கேருந்து வரக்கூடிய பிளானட் விதி என்று சொல்லக்கூடிய கெட்ட நடக்குதுன்னா இதை போல அது கவசம்.
கவசம்
கரண்டை பிடிக்கலாம் ஈஸியாக. அது மாதிரி விதியை நம்ம கெடுதல் நடக்கக்கூடாது.
கிடையாது. விடாது.
அப்படி 25% இல்லை நடக்கும் நேர்களே.
Kanatha kanalam சேனலை பார்த்து கொண்டிருக்கும் என் அன்பான நேயர்களுக்கு கோடான கோடி வணக்கங்களை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, குருநாதர் ரசபாத வாசி யோக சித்தர் குருநாதர் RV Balakrishna Guruji அவர்களின் பொற்பாத கமலமலர்களை பூஜித்து வணங்கி, இந்த கையில் வச்சிருக்கிற தண்டு இலை இதில் உள்ளே இருக்கிற காயை பற்றி கிழங்கை பற்றி இப்போ ஃபஸ்ட்டு இதில் சொல்லியிருக்காரு.
ம் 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 ம்
ரெண்டாவதுல இதனுடைய வேரை பற்றி சொல்ல போகிறாரு.
ம்
கேட்டு எல்லோரும் பயனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ம் இந்த முதல்ல கிழங்கை பற்றி சொன்னோம், மருத்துவ குணத்தை பற்றி அவசரம்.
ஆமாம், சொல்லு. ம்.
இப்போ வந்து மணி மந்திரம் அப்படிங்கிற மணி மந்திரம் ரெண்டை பற்றி நம்ம சொல்ல போகிறோம்.
ஆ சொல்லு. சரிங்க சார்.
அதுக்கு முன்னாடி இறைவனை வேண்டிக்கலாமா?
வேண்டிக்கணும்.
ஓம் ஸ்ரீ கைலாசமலை சட்டமில்லாத திருமலை கரசவாத பலசியா எல்லாமலை இறைவன் லுக்கல் வீட்டு நோயற்ற வாழும் குறைவற்ற செலுத்தி கொடுக்கட்டும். இந்த Kanatha kanalam சேனலை பார்த்து கொடுக்கிற அகில உலகில் அனைத்து என் உயிரின் மேலான ரத்த சொந்தங்கள், சித்தத்துங்கள், மாதா பிதா குருதெய்வங்கள், சகோதர லேயர்கள் அனைவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அந்த எல்லாமலை இறைவனும் சித்தர் என்று சொல்லிக் கொடுத்த உலக முடியாசி பரிபணம் கழித்து இந்த வேதனை விநாயகர் பெருமாசி விடையெல்லாம் தீர்த்து வச்சு இந்த முருகப்பெருமான் ஆசி நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தை கொடுத்து சிவசங்கர் சிவசக்தி ஆசியும் வராகி அம்மா தாயோடைய ஆசியும் வாழை சொறிவோடைய தாயோடைய ஆசியும் சின்ன கருப்பு பெரிய கருப்பு பாண்டியப்படி அனைத்து உலகத்திற்கு அனைத்து கருப்புசாமியை அவர்களின் துணையோட அந்த எல்லாமலை இறைவன் அருளோட பல்லாண்டு பல்லாண்டு பலகோடி 100,000 என்று நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செலுத்த இறைவன் அல்பற்றி என்று வாழ்த்தி வணங்கியதை பெறுகிறோம்.
இது வந்து முருகனுடைய சேனல்.
இதுதான் முருகப்பெருமானுடைய சேனல்.
முருகனுடைய சேனல்லேருந்து ஆமாம் உங்களுக்கு சகல குறைகள் நீக்குவதற்கு, சகல ஐஸ்வர்யம் கொடுப்பதற்கு அந்த அரிய பெரிய மூலிகைகள்லாம் உங்களுக்காக காட்டிக்கிருக்கோம்.
ம்.
அனைவரும் இதை பயன்படுத்தி கொள்ளாது கேட்டுக்கிறோம். போன பதிவில் வந்து இதை பற்றி ஔஷதங்கிறத மெடிசனை பற்றி நம்ம சொன்னோம். இப்போ வந்து இந்த மூலிகை வந்து மணி மந்திரம் அப்படிங்கிறத பற்றி நம்ம தலைப்பு சொல்ல போகிறோம். மணி என்பது கால நேரம் ஏற்கனவே சொல்லியிருக்கோம். வீடு வாஸ்து ஜாதக பிராரம், குற்றங்கள் குறைகள் இருந்தாலும் பிளான்ட்டு கண்டுபிடிச்ச பிராரம், இந்த மாதிரி மூலிகைகள் இதெல்லாம் செட் பண்ணி வைக்கும்போது அது நமக்கு ஐஸ்வர்யத்தை அள்ளி கொடுக்கக்கூடியது, நோயிலேருந்து விடுதலை கொடுக்கக்கூடியது. அப்பேற்பட்ட விஷயத்தை தான் இப்போ நம்ம சொல்லுகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து கொடிக்கா கிழங்குன்னு சொல்லியிருக்கோம்.
ம்.
இது எங்கே இருக்குமா, வெத்தலை எங்கெங்கே இருக்குதோ, வெத்தலை கொடி எங்கே இருக்கோ அங்கெல்லாம் இது கூட வச்சுருப்பாங்க.
கொடி இருக்கு, கோடு வச்சுருக்கோம்.
இது கிழங்கு இவ்வளோ பெருசு இருக்கும்.
ம்.
அதை பற்றி நம்ம மருத்துவத்தை பற்றி ஏற்கனவே சொன்னோம். இதனுடைய வேர் இது அடியில் இருக்கும் பாருங்கள், இங்கே காட்டுங்க சாமி.
ம்.
இந்த வேர் வந்து இதுக்கு அடியில் வேர் இருக்குது, கிழங்கு இருக்குது. இந்த இதுக்குள்ளே இந்த வேரை நம்ம என்ன செய்யணும்னா, வெள்ளிக்கிழமை காலை 6 to 7க்கு இதுக்கு மூலி மூலி சர்வமொழி சர்வசாவம் நசிபசி ஒன்று உடலில் விர்ணிக்க ஓம் சோவா 12 தடவை சொல்லணும்.
கால் இருக்கு. ம்.
மூலி மூலி இந்திராமொழி சர்வசத்த ஆட்டுமொழி நசிபசி ஒன்று உடலில் விர்ணிக்க ஓம் சோவான்னு 12 தடவை சொல்லி இதுக்கு மஞ்சள் நூலில் காப்பு கட்டி அந்த வேரை எடுக்கணும்.
ம். எடுக்கணும்.
அந்த வேரை எடுத்து இவ்வளோ பெரிய வேரில் சும்மா மினிமம் தான் இருக்கும். அந்த வேரை எடுத்து வெள்ளி தாயத்து, வெள்ளி சத்துன்னு சொல்லுவோம்.
ம்.
அந்த வெள்ளி தாயத்தில் சுற்றி ஹரி ஓம் நசி மசி அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு 1000 தடவை சொல்லிக்கிட்டே இருக்கணும்.
சரி.
தினமும் 1000 தடவை சொல்லி ஊதுபத்தி சாம்பிராணி பால் பழம் எல்லாம் வச்சு சாமி கொடுக்கணும். அவங்க குலதெய்வத்தை வேண்டிக்கணும்.
ம்.
அவங்களுடைய தாய் தந்தையை மனசில் நினச்சி இன்னார் மகள் இன்னார், இன்னார் மகன் இன்னார், எனக்கு என்னுடைய குடும்பத்தை வளையத்தை காலில் போட்டு பேய் விசேஷம் எடுத்துன்னு பார்த்து போன்னு சொன்னாங்க.
ஆமாம் சார், உண்மை.
அதானே உண்மை. மிஞ்சி போடுறோம், சடங்கு மேலே என்னென்னமோ செய்கிறோம்.
ஆமாம்.
இந்த காலத்தில் விஞ்ஞான பிரகாரம் பெரிய ராஜகோபுரம் கட்டியிருப்போம், பெரிய மாடு அடுக்குமாடி கட்டியிருப்போம்.
ம்.
ஒரு அப்பேற்பட்டது திடீர்னு இடி வந்தால் என்ன தரமட்டமாக போயிடும்.
ஆயிரம்
அதுக்கு விஞ்ஞானம் என்ன சொல்லுது, அவ்வளோ பெரிய கட்டடத்தை தாங்கக்கூடிய சக்தி சின்ன இரும்பு துண்டு மேலே வச்சு கீழே இறக்கி விட்டுருக்காங்க.
இரும்புக்கு
இடி தாங்கின்னு இதுக்கு பேர்.
இடிதாங்கின்னு பேர்.
அப்பேற்பட்ட இடியை தாங்கி பூமியில் விடுது. அப்போ எவ்வளோ பெரிய விஞ்ஞானம், எவ்வளோ பெரிய மெஞ்ஞானம் அந்த காலத்தில் ஒரு சின்ன வளையத்தில் கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஆமாம் சார்.
அதைத்தான் நேர்களே சத்து தாயத்து மைய மந்திரம்னு சொல்லியிருக்காங்க இன்னைக்கு.
இன்னைக்கு
ஆமாம், அந்த அப்பேற்பட்ட அந்த வேரை வைக்கும்போது இதுக்குள்ள அணு ஆற்றல் இருக்குது. ஒவ்வொரு மூலிகையிலையும் ஒவ்வொரு ஆற்றல் இருக்குது.
இருக்கு.
அந்த ஆற்றல் பிரகாரம் அந்த மெட்டல் பிரகாரம் உள்ளே போடும்போது அதுக்கு ஒரு பேராற்றல் கிடைக்குது. பேராற்றல் கிடைக்கும் போது அங்கேருந்து வரக்கூடிய பிளானட் கதிர்வீச்சிலிருந்து வரக்கூடிய விதி என்று சொல்லக்கூடிய, கெடுதல் என்று சொல்லக்கூடிய, நல்லது என்று சொல்லி ரெண்டு அட்டாக் பண்ணும்போது நமக்கு தேவையானது நல்லது மட்டும் கொடுத்துட்டு கெட்டது வெளியேறுது அப்படிங்கிறது சாஸ்திர உண்மை.
வெளியேறுது.
அதே போல் இன்றைக்கி விஞ்ஞானம் தான் சொல்கிறோம்.
உண்மை.
இப்போ திடீர்னு நம்ம போகிறோம், கரண்டை போய் கையில் துடிக்க முடியுமா?
முடியாது சார்.
முடிக்காது.
முடியாது.
முடிச்சா என்ன ஒரே அடி ஆச்சு காலி பண்ணிடும்.
அவ்வளோதான், அடிச்சு தூக்கி போட்டுரு.
அதுதான் கெட்டது. இப்போ நம்ம கரண்டை பிடிக்கலாம்.
ம்.
எப்படி பிடிக்கலாம் தெரியுமா? போனே பிடிச்சி ஆளை கொண்டு போகிறோம். நம்ம ஒரு குலோசு மடிக்கிறோம், காலில் செருப்பு மடிக்கிறோம், போய் பிடிக்கிறோமா?
ஆமாம் சார். சாப்பிட மாட்டேன். பிடிக்கிறோம்.
உங்களை எல்லாம் செய்யுமா?
ஒன்றும் பண்ணாது.
ஒன்றும் செய்யாது. அதே போல தான் இது கவசம்.
கவசம்
அங்கேருந்து வரக்கூடிய பிளானட் விதி என்று சொல்லக்கூடிய கெட்ட நடக்குதுன்னா இதை போல அது கவசம்.
கவசம்
கரண்டை பிடிக்கலாம் ஈஸியாக. அது மாதிரி விதியை நம்ம கெடுதல் நடக்கக்கூடாது.
கிடையாது. விடாது.
அப்படி 25% இல்லை நடக்கும் நேர்களே.
செய்யும்.
தொழில் தொடங்க முடியாதவங்களுக்கு தொழில் தொடங்கக்கூடிய வேலைகள் செய்யும். அப்புறம் எதிரி நண்பர்கள்லாம் நிறையா இருப்பாங்க. நண்பர்கள் நமக்கு நல்லது செய்வாங்க, எதிரிகள் வந்து விலகி போயிடுவாங்க.
போயிடுவாங்க.
அப்போ கெட்டதுகள் பூரா விலகி நன்மைகள் பூரா நடக்கக்கூடிய வேலைகளை செய்யக்கூடிய அற்புதமானது லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கக்கூடியது. வெத்தலை என்ன செய்தோ அதனுடைய பவர் இதுக்கு உண்டு.
அது உண்டு.
அதனால இதைகளை அனைவரும் இதை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அப்புறம் இதவே வந்து இன்னொரு வேலை செய்யலாம்.
ம்
என்னென்னா, இதை இந்த வேரை பிடிங்கிட்டு வந்து நல்லா கருக்கி மையாக்கி, நிறையா வேரை போட்டு வந்து நல்ல பழம் போட்டு கருக்கி மையாக்கி கோராசனம், குங்குமப்பூ, கஸ்தூரி, ஜவ்வாது, புனுகு, இன்னும் வாசனை திரவியங்கள்லாம் போட்டு அரைச்சி காராம்பசு நெய் விட்டு சிட்டாமலைக்கு நெய் விட்டு ஆட்டி அதுக்கு இதே உருவம் ஏற்றி வச்சுக்கிட்டோம்னா அதை என்ன செய்யணும், எடுத்து இங்கே நெட்டிக்கல்ல அந்த வச்சுக்கலாம்.
ம் போடு. என்ன சரி. ம்
நெட்டிக்கல் இங்கே வச்சுட்டு போகிற காரியம் நெட்டிக்கல் வைக்க தெரியாது, இப்படி தடிக்கலாம், இது மேலே தடவிக்கலாம்.
புருவ
இப்படி இருக்கும்போது என்ன நடக்குன்னா, அங்கே இருக்க காந்த அலைகள் நமக்கு காஷ்மீரி அலைஜியை வாங்கி கொடுத்து நமக்கு தேவையான நன்மைகளை செய்யும்.
சரி
தேவையான நன்மைகளை செய்யும்போது போகிற காரியங்கள் சித்தியாகும், அவ்வளோதான்.
செந்திய
அப்போ அது மட்டும் இல்லை, மணி மந்திரம் சொல்லக்கூடிய ஆக்கினை வந்து ஓப்பன் வேலைகளை செய்யும்.
ம் செய்யும்.
குண்டலி சக்தி அதிகமாக தூண்டும்.
தூண்டும்.
அப்போ மூலாதாரத்தை சக்தியை அதிகமாக தூண்டி ஞானத்தை கொடுக்கக்கூடிய பவரையும் அது வேலை செய்யும். அதனால நேயர்களே, இதை அனைவரும் இந்த இப்பேற்பட்ட இந்த கிழங்குல இவ்வளோ விஷயங்களுக்கு, இவ்வளோ இந்த வேரில் இவ்வளோ விஷயம் இருக்குது, மணி மந்திரம் அவசரம். அப்போ தீர்க்க முடியாத நோய் இருக்குன்னு வச்சுக்க, ஒரு பக்கம் மருந்து சாப்பிட்றோம் 25% சரியாக போயிடும் இதே மருத்துவ.
ம் ம்
ஒரு பக்கம் இந்த வேறு குடிசமாக்கி நம்ம வச்சுக்கலாம், அதில் 25%.
ம்
ஒரு பக்கம் இந்த மையம் வச்சுக்கிட்டு எங்கே போகிறோம், அந்தந்த கோயில்களுக்கு அவருக்கு என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, அதுக்கு உண்டான கோயிலுக்கு நம்ம போகும்போது போய் நம்ம பிரார்த்தனை பண்ணி வேண்டும் போது 100 75% தடுத்துது, 25% நம்மளை ஒன்றுமே செய்யாது என்று கூறிக்கொண்டு இது மாதிரி நிறையா விஷயங்கள் இருக்கு நேயர்களே.
கோயிலுக்கு ஒன்றும் செய்யாது.
அது மாதிரி இறைவனை அடையலுக்கு உண்டான வழிமுறைகளும் இதுக்குள்ளே இருக்கு நேயர்களே என்று கூறிக்கொண்டு இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கின்ற அன்பான நேயர்களுக்கு இது மாதிரி அரிய பெரிய விஷயங்கள் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிக்கொண்டு உங்களுக்கு சகல விதமான ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கக்கூடியது, சகல விதமான நன்மைகளை செய்யக்கூடியது என்று கூறிக்கொண்டு இந்த வேரோட இன்னும் நிறைய கூட்டு வேர்கள்லாம் இருக்குது.
கொடுக்கக்கூடியது இருக்கு
இதோட இருக்கிறது ஒரு 56 மூலிகை, 12 மூலிகை, 22 மூலிகைலாம் இருக்குது. அந்த மூலிகை அடுத்த பதிவை நோக்கி நம்ம சொல்கிறோம். அந்த மூலிகை இதை சேர்த்து இன்னும் ஐஸ்வர்யம், இன்னும் அதிகமான வில்பவரை கொடுக்கக்கூடிய வேலைகள்லாம் இருக்குது. இப்போ நம்ம ஒன்றை மட்டும்தான் சொல்லிக்கிருக்கோம்.
சொல்லிட்டு
இப்போ ஒன்றை மட்டும் சொல்லும்போது அந்த வேலைகளை செய்யும். இன்னும் நிறையா மூலிகை செய்யும்போது அது சம்மந்தம் சேரும்போது ஏகப்பட்ட வேலைகள் செய்யும். இப்போ சூரியன், சந்திரன், ராகு, புதன், வியாழன், குரு, சனீஸ்வர பகவான், இன்னும் 9 நவகிரகங்கள் சொல்லக்கூடிய 27 நட்சத்திரங்கள் சொல்லக்கூடிய 12 ராசி லக்கணம் அனைத்து விதமான வரக்கூடிய தோஷங்களையும் நிவர்த்தி பண்ணக்கூடிய அற்புதமான மூலிகை இந்த மூலிகை, இந்த கொடிக்காய் கிழங்கு நாயகளே.
நீங்கள் கொடிக்காக்க
அதனால் இதை அனைவரும் பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு இந்த சேனலை பார்த்துக்கொண்ட அன்பான நேயர்களுக்கு இது முருகப்பெருமானுடைய சேனல்.
அன்றிலிருந்து இன்று வரைக்கும் முருகப்பெருமான் மூலிகை வனத்தை காத்திருக்காரு, சுற்றுச்சூழலை பாதுகாத்திருக்காரு.
பாதுகாத்துருக்குறாங்க.
அதே மாதிரி இந்த சுற்றுச்சூழலையும் மூலிகை வனத்தை காப்பதற்கு 18 சித்தர்களை மூல குருவான அகஸ்திய பெருமான்ட்ட ஒப்படைச்சிருக்காங்க.
ம்.
அதனால அன்றைக்கே சுற்றுச்சூழலை பாதுகாக்க சொல்லியிருக்காங்க, மூலிகை வனத்தை காத்திருக்காங்க.
பாதுகாத்து. ஆமாம் ஆமாம்
அரக்கர்கள் அழிச்சு போடுவாங்கன்னு சொல்லி மூலிகை வனத்தை காத்திருக்காங்க. அப்போ அன்றைக்கே சுற்றுச்சூழலை பாதுகாத்துக்கு தானே அர்த்தம்.
ஆமாம் சாமி. ஆமாம்.
அதனால் நாங்களே அவர்களுக்கெல்லாம் அனைத்து தெய்வங்களுக்கும் இந்த நேரத்தை கோடான கோடி வணக்கங்கள் திருப்பாந்தொட்டு வணங்கி கேட்டுக்கொண்டு, அன்றிலிருந்து இன்று வரைக்கும் அனைத்து அகில உலகில் அனைத்து பாரத பிரதமர் கொண்டு, அனைத்து துறை அமைச்சர்கள் கொண்டு, அனைத்து துறை அதிகாரிகள் கொண்டு, மாநில அரசு மத்திய அரசு அனைத்து துறை அமைச்சர்கள் அனைத்து துறை அதிகாரிகள் கொண்டு சுற்றுச்சூழலை பாதுகாக்க சொல்லி ஐநா சபைகள் சொல்லியிருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த நேரம் திருப்பாந்தொட்டு வழங்குறோம். விவசாயிகள் நிறையா வளர்த்துக்கிருக்காங்க, அவர்களுக்கு இந்த நேரம் திருப்பாந்தொட்டு வழங்குறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் இதெல்லாம் பத்தாது, ஏன்னா சுற்றுச்சூழலை பாதுகாக்க இந்த இதெல்லாம் பத்தாது.
பத்தாது பத்தாது.
அதுக்காக வீட்டுக்கு ஒரு மரம் வளங்க, இந்த மாதிரி மூலிகையெல்லாம் வளங்க.
மூலிகை மூலிகை விலங்கு
இந்த மூலிகை வளர்க்கறதுக்கு 50 ஏக்கர் நிலம் வேணுமா?
வேலை சாமி.
தேவையில்லையா?
வேலை சரி
ஒரே ஒரு சின்ன தொட்டி தேவை போதும் நேயர்களே, போட்டு அது பாட்டுக்கு வளர்ந்துருக்கும்.
வந்துட்டு
ஆக்சிஜன் செலவு அதிகமாக கூடும், சுற்றுச்சூழலை அதுக்காக பாதுகாக்கும்.
அது அது
இதை நீங்கள் வளர்த்தீங்கன்னா நம்ம சந்ததியை இது வளர்க்கும் நேயர்களே.
வேலை
அதனால இது ஒரு தாய் மாதிரி தான், பெத்த தாய் மாதிரி தான்.
தாய்
அதனால முருகனுடைய வளர்ப்பு தாய் இது.
தாய்
ஆமாம், அதனால நேயர்களே இதை இந்த மூலிகை இந்த மாதிரி மரங்கள் செடிகளாக வளர்க்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு, நம்மளை வளர்க்கும் என்று சொல்லிக்கொண்டு, இது வரைக்கும் பார்த்துக்கொண்ட அன்பான நேயர்களுக்கு திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து 1 7 1 கட்சி டவுன் பஸ் பூரா இதில் வருது. RMTC colony, Natham road வழி திருவள்ளுவர் ஸ்கூல் ஏற்ற மாதிரி வீடு, வரதராஜன் காம்பவுண்ட் நேயர்களே. ஞாயிற்றுக்கிழமையாக பார்த்துவாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா உங்களுக்கு காட்டப்படும், கொடுக்கப்படும் என்று கூறிக்கொள்கிறோம். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி விஷயங்கள் இனிமேல் தொடர்ச்சியாக மணி மந்திரம் அவசரம் தலைப்பில் வந்துக்கிட்டே இருக்கு நேயர்களே. அனைவரும் இதை பயன்படுத்திக்கிங்க. அதை மறைத்தது ஒழிச்சது தெரிஞ்சது தெரியாது அனைத்தையும் இந்த பதிவில் வந்துக்கிட்டே இருக்கும். அனைவரும் பாருங்கள். பார்க்கறது மட்டும் இல்லை, இந்த சேனலை Kanatha kanalam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் தட்டி விடுங்க. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறோம்னா, நம்மளோட இது போயிடக்கூடாது, எங்களோட இது போயிடக்கூடாதுன்னு உங்களுக்கு சொல்லிக்கிருக்கோம்.
போயிடக்கூடாது. வருங்கால சந்ததி
உங்களோட இது போயிடக்கூடாதுன்னு தான் நீங்கள் 4 பேர்த்துக்கு இதை சொல்லுங்கள். வீடு நல்லா இருக்கணும், வீடு நல்லா இருந்தால் வீதி நல்லா இருக்கும், வீதி நல்லா இருந்தால் ஊர் நல்லா இருக்கும், ஊர் நல்லா இருந்தால் நாடு நல்லா இருக்கும், நாடு நல்லா இருந்தால் பாரதம் நல்லா இருக்கும், பாரதம் நல்லா இருந்தால் உலகமே நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு.
அதான உண்மை.
ஆமாம் சாமி.
அதனால் நாங்களே வீட்டுக்கு ஒரு மரம் செடி கொடி மூலிகைலாம் வளர்ப்போம், நமது சந்ததியை காப்போம். நம்ம மாநில அரசு மத்திய அரசுகளோட அனைத்து துறை அதிகாரிகளோட அனைத்து துறை அமைச்சர்களோட சேர்ந்து நாம் பயணித்து அவர்கள் சொன்ன பிரகாரம் நடப்போம். என்னமோ நாட்டு நான் நிறைய நாட்டு நல்ல தெரியும் இதுக்கெல்லாம் நிறைய நம்ம மக்களுக்காக மாநில அரசு மத்திய அரசு நிறைய செஞ்சுக்கிறாங்க அன்றிலிருந்து இப்போ வரைக்கும். அவங்களோடு சேர்ந்து நாம் பயணிப்போம் என்று கூறிக்கொண்டு பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாயிரம் வாழ்க வாழ்க என்று அனைவரையும் வாழ்த்தி வணங்கி இந்த பதிவை முடிக்கிறோம். அடுத்த பதிவை நோக்கி செல்கிறோம் என்று கூறிக்கொண்டு மீண்டும் வாழ்த்தி வணங்கி திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ரசவாத மரத்துக்குளம் கருணாநிதி என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம் ஐயா.